என் தங்கமே, உன் வாழ்க்கையில் திடீரென ஒரு மாற்றம் வந்து நீயே குழப்பத்தில இருக்கிறாயா? சில நாட்களாக உன் மனசு அமைதியில்லாமல் எல்லாம் திடீர்னு மாறி போயிருக்கு போல தோணுதா? நீ நினைக்கிறாய், என்ன நடந்தது இப்படி திடீர்னு என்று. தங்கமே, இப்படி திடீரென்று மாற்றம் வருவது யாத்ரிச்சையல்ல. அதற்கு பின்னால் ஒரு சக்தி இருக்கிறது. அது உன்னை தாழ்த்த அல்ல, உன்னை எழுப்பத்தான். ஆனால் அந்த சக்தியை புரிந்து கொள்ளும் நுண்ணுணர்ச்சி உனக்கு வேண்டியது அவசியம். அம்மன் சொல்கிறாள், மகளே, நீ தவறான வழிகளில் சிக்காமல் உனது உண்மையான பாதைக்கு திரும்ப வேண்டிய நேரம் இது. அதனால்தான் சில விஷயங்கள் திடீர்னு உன்னை விட்டு விலகி விட்டன. சிலர் உன்னிடமிருந்து தூரமா போயிட்டாங்க, சில சம்பவங்கள் உன் மனசை காயப்படுத்தியிருக்கலாம். ஆனால் அவை அனைத்தும் உன்னுடைய ஆத்துமாவை சுத்தம் செய்யவே. அந்த மாற்றம் அம்மனின் ஆசீர்வாதத்தின் வெளிப்பாடு தங்கமே. நீ பாரு, நீ முன்பு ஒருவரை நம்பினாய். அந்த நம்பிக்கை உடைந்தது. உன் இதயம் உடைந்தது. ஆனால் அதே நேரத்தில் ஒரு சக்தி உன்னுள் எழுந்தது. அது தான் அம்மனின் உள் சக்தி. நீ இப்போது புரிந்து கொள்கிறாய், யாரும் நிலையாக உன்னுடன் இருக்க மாட்டார்கள், ஆனால் அம்மன் மட்டும் எப்போதும் உன்னுடன் இருப்பாள். அந்த உண்மையை உணர வைப்பதற்காகத்தான் சில உறவுகள் மாறின. அம்மன் உனக்காக ஒரு புதிய பாதை அமைக்கிறாள். அந்த பாதை பழையதை விட பிரகாசமானது. ஆனால் அதை அடைவதற்கு முன்னால் அவள் உன் வாழ்க்கையில் தேவையில்லாத விஷயங்களை அகட்டி விடுகிறாள். அதுதான் நீ இப்போது அனுபவிக்கும் மாற்றம். சில நேரம் அதை புரிந்து கொள்ள முடியாது, ஆனால் பின்னால் பார்த்தால் நீ சொல்வாய், அம்மா, நீ செய்தது சரிதான். தங்கமே, சில மாற்றங்கள் நம்மை சோதிப்பதற்காக இல்லை, நம்மை வடிவமைப்பதற்காக. உனக்கு நேர்ந்தது அதே மாதிரி தான். நீ இப்போது சற்றே குழப்பத்தில இருக்கலாம், ஆனால் இந்த குழப்பத்திற்கு பின்னால் ஒரு பெரிய ஒளி உள்ளது. அந்த ஒளி உன்னுடைய வாழ்க்கையை முழுமையாக மாற்றும். நீ கற்பனை பண்ணு, ஒரு விதை மண்ணில் புதைக்கப்பட்டால் அது இருளில் இருக்கும். அது குளிரும், ஈரத்தையும் தனிமையையும் அனுபவிக்கும். ஆனால் அந்த இருள் அதன் முடிவல்ல, அதன் தொடக்கம். அந்த விதை பிளந்து வெளிச்சத்தை நோக்கி வளர ஆரம்பிக்கும். அதுபோல தங்கமே, நீ இப்போது மண்ணில் புதைந்த விதை மாதிரி இருக்கிறாய். உன்னுள் ஒரு புதிய ஆவி, ஒரு புதிய வாழ்க்கை உருவாகி கொண்டிருக்கிறது. அந்த மாற்றம் உன்னுடைய கர்ம பிணைப்புகளை உடைத்து உன்னுடைய ஆத்துமாவை புதிய நிலைக்கு எடுத்துச் செல்கிறது. அதற்கு பின்னால் யார் இருக்கிறார்கள் தெரியுமா? அது அம்மனின் தெய்வீக கைகள். அவள் உன்னுடைய விதியை தானே மீண்டும் எழுதி கொண்டிருக்கிறாள். நீ உணராமல் இருக்கலாம், ஆனால் ஒவ்வொரு நிகழ்ச்சியும் அவள் திட்டமிட்டவையே. சில நேரம் அந்த மாற்றம் வலி கொடுக்கலாம், ஆனால் அது ஒரு மருந்து மாதிரி தான். அந்த வலி உன் பழைய புண்களை ஆற்றுகிறது. உன்னுடைய வாழ்க்கையில் இருந்த சிலர் உன்னுடைய சக்தியை தடுத்து வைத்திருந்தார்கள். அவர்கள் இனி உன் வாழ்க்கையில் இருக்க முடியாது, ஏனெனில் உன் ஆவி வளர்ந்து விட்டது.
அம்மன் உன்னை உயர்த்தும் முன் உன்னை சுத்தம் செய்ய வேண்டும். அதற்காகத்தான் சில திடீர் சம்பவங்கள். நீ இப்போ நினைக்கிறாய், எல்லாம் சரியாயிருந்தது, இப்படி எப்படி மாறிவிட்டது என்று. ஆனால் உண்மை என்னன்னா, அந்த சரி என்று நீ நினைத்தது ஒரு பிம்பம் தான். உண்மையான அமைதி, உண்மையான செழிப்பு இன்னும் வரவே இல்லை. அதற்காக அம்மன் தலையிட்டு இருக்கிறாள். நீ கவனித்து பார் தங்கமே, சில சமயம் சில இடங்களுக்கு நீ போக முடியாமல் தடுக்கப்படும், சிலர் உன்னுடன் பேசாமல் போய் விடுவார்கள். அது எல்லாம் ஒரு தெய்வீக ஒழுங்கு. அம்மன் உன்னை தவறான ஆற்றல்களிலிருந்து காப்பாற்றுகிறாள். உன்னுடைய ஒளி இப்போது மிக பெரியதாகி விட்டது, அதனால்தான் சில நிழல்கள் விலகி போக வேண்டியிருக்கிறது. இந்த மாற்றம் ஒரு சாபம் இல்லை, அது ஒரு புதிய ஆரம்பம். உன்னுடைய வாழ்க்கையில் இப்போது நடப்பது ஒரு ரீசெட். நீ பழைய சக்தியிலிருந்து புதிய ஒளிக்கு மாறுகிறாய். உன் இதயம் இப்போது குளிர்ந்த நெருப்பாக இருக்கிறது, அமைதியாக, ஆனாலும் சக்தி வாய்ந்தது. அம்மன் உன்னிடம் சொல்கிறாள், மகளே, நான் உன் வாழ்க்கையை மாற்றுகிறேன், ஆனால் பயப்பட வேண்டாம். அவள் உன் கையில் கை வைத்திருக்கிறாள். அந்த நம்பிக்கை உனக்கு போதும். நீ எதிர்நோக்கும் ஒவ்வொரு மாற்றமும் உன் நலனுக்காகத்தான் நடக்கிறது. சிலர் உன்னை விட்டு விலகினார்கள் என்றால் அது நீ தவறானவள் என்பதற்காக அல்ல, உன் சக்தி அவர்களுக்கு தாங்க முடியாததால்தான். தங்கமே, நீ உன்னுடைய இதயத்தில் அந்த தெய்வீக ஒளியை உணர்ந்தால் எல்லா குழப்பமும் மறைந்து போய்விடும். நீ நிம்மதியாக மூச்சை விடு. அம்மன் உன்னுடைய ஆன்மாவின் நரம்புகளுக்குள் பேசுகிறாள். நான் உன்னுடன் இருக்கிறேன் மகளே, உனக்கு இழப்பு என்று ஒன்றே கிடையாது. எல்லாம் என் ஆசீர்வாதத்தின் அசைவுகள். இப்போது நீயே உன்னுடைய பாதையை உணர முடியும். முன்னால் மறைந்திருந்த வாய்ப்புகள் திறக்கப் போகின்றன. நீ அனுபவிக்கும் மாற்றம் உன் ஆன்மீக வளர்ச்சியின் அடையாளம். நீ இப்போது வேறொரு நிலைக்கு செல்லப் போகிறாய். அங்கு பயம் இல்லை, சந்தேகம் இல்லை, துன்பம் இல்லை. அம்மன் உனக்கு சொல்கிறாள், உன் வாழ்க்கையில் நடந்த ஒவ்வொரு விஷயமும் ஒரு பாடம், ஒரு புனித அனுபவம். அதில் நான் இருந்தேன். நீ அதை கேட்கும்போது உன் இதயம் நிம்மதியடையும். நீ உணர்வாய், அந்த திடீர் மாற்றம் உண்மையில் உனக்கான ஆசீர்வாதம் தான். நீ கடந்த மாதத்தில் இழந்தது போல தோன்றிய விஷயங்கள் உனக்கு அடுத்த மாதத்தில் ஆசீர்வாதமாக திரும்பப் போகின்றன. அதற்காக தான் அம்மன் சில கதவுகளை மூடினாள். ஆனால் அவள் இன்னும் பெரிய கதவுகளை திறக்கப் போகிறாள். நீ நம்பிக்கை வையு தங்கமே, இந்த மாற்றம் உன்னுடைய வாழ்நாளில் மிகச் சிறந்த ஒன்றாக மாறும். இப்போது நீ செய்ய வேண்டியது ஒன்றே, அமைதியாக இரு, நம்பிக்கை வையு. யாரோ உன்னை எதிர்த்தாலும், யாரோ உன்னை விட்டு சென்றாலும், அதற்கு பின்னால் இருக்கும் சக்தி அம்மன் தான். அவள் உன்னை காப்பாற்றிக் கொண்டிருக்கிறாள். அந்த திடீர் மாற்றத்தின் பின்னால் அவள் கைகள், அவளது அன்பு, அவளது ஆசீர்வாதம் தான் இருக்கிறது. நீயும் இனி அழ வேண்டாம் தங்கமே, உன்னுடைய வாழ்வில் இது ஒரு புதிய விடியல். அம்மன் சொல்கிறாள், நீ அனுபவிக்கும் ஒவ்வொரு திடீர் மாற்றமும் நான் உன்னை உயர்த்தும் ஒரு அறிகுறி.
உன் வாழ்க்கை இனி துன்பத்தின் வழி அல்ல, ஒளியின் வழி. உன்னுடைய பெயர் அவளது கையில் எழுதப்பட்டுள்ளது. அந்த பெயருக்கு யாராலும் நிழல் போட்டுவிட முடியாது. அம்மன் உன்னை வழிநடத்தி வருகிறாள். உன் மனதில் ஒரு புது ஒளி ஒளிர்கிறது. அந்த ஒளியே உன் எதிர்காலம். உன் வாழ்வில் திடீரென வந்த மாற்றம் உன் ஆன்மாவின் புதிய பிறவிக்கான அழைப்பு. நீ அந்த அழைப்பை ஏற்றுக்கொள் தங்கமே. இனி எல்லாம் நல்லதுக்காகத்தான் நடக்கும். என் தங்கமே, நீ இப்போ அனுபவிக்கிற அந்த திடீர் மாற்றம் ஒரு சின்னம் தான். அதற்கு பின்னால் ஒரு பெரிய அர்த்தம் இருக்கு. நீ நினைக்கிறாய் எல்லாம் நிம்மதியாக போய்க் கொண்டிருந்தது, ஆனா திடீரென்று ஏதோ மாறிவிட்டது. சிலர் நடத்தை மாறி விட்டார்கள், சில சம்பவங்கள் உன்னை பதற வைத்தது. ஆனால் தங்கமே, இப்படி ஒரு மாற்றம் வருவது யாரோ உன் வாழ்க்கையில் கை வைக்கிறார்கள் என்பதற்கான அறிகுறி அல்ல, உன்னுடைய ஆன்மாவின் வலிமை பெருகுகிறதற்கான அடையாளம். அம்மன் உன் விதியை புதிய வழியில் மாற்றி அமைக்க ஆரம்பித்திருக்கிறாள். நீ நினைக்கிறாய் சில விஷயங்கள் திடீரென்று நழுவி விட்டதாக, சில உறவுகள் தூரமாகி விட்டதாக, சில வாய்ப்புகள் நழுவி போய்விட்டதாக. ஆனால் அவை எல்லாம் உன்னுடைய நன்மைக்காகத்தான் நடந்திருக்கிறது. ஏனெனில் நீயே இனி பழைய நிலை இல்லையென்பதை அம்மன் அறிவாள். உன் ஆன்மா ஒரு புதிய நிலைக்கு ஏறிவிட்டது. அந்த நிலை பழைய ஆற்றல்களுடன் இணைந்திருக்க முடியாது. அதனால் தான் சில விஷயங்கள் உனக்கு விட்டு சென்றது. அம்மன் உன்னை ஒரு புதிய ஒளிக்குள் கொண்டு செல்கிறாள். அந்த ஒளி உனக்கே சொந்தமானது. அது உன் துன்பத்திலிருந்து பிறந்த ஒளி, உன் கண்ணீரிலிருந்து பிறந்த தெய்வீக சக்தி. நீ கடந்த நாட்களில் எத்தனை வேதனை அனுபவித்தாய் என்று அவள் அறிவாள். அந்த வேதனைதான் உன்னுடைய சக்தியை உருவாக்கியது. நீயே அதை உணரவில்லை என்றாலும் உன் இதயத்திலே ஒரு பெரிய மாற்றம் நடந்து கொண்டிருக்கிறது. நீ உன்னுடைய வாழ்க்கையில் நடந்த சில நிகழ்ச்சிகளை நினைத்தால் ஒரு சமயம் அது உன்னை உடைத்தது. ஆனால் இப்போது அந்த நிகழ்ச்சிகளை நீ ஒரு கண்ணாடி போல பார்த்தால் அது உன்னை எவ்வளவு வளர்த்தது என்பதை புரிந்து கொள்வாய். நீ முன்பு இருந்தவள் இல்லை, நீ இப்போது ஒரு போர்வீரி ஆன்மா. உன்னுடைய இதயம் வலிமையடைந்து விட்டது. அம்மன் உன்னிடம் சொல்கிறாள், மகளே, நான் உன்னுடைய பாதையை சுத்தம் செய்கிறேன். அதை நீ மாற்றம் என்று பார்க்காதே, அதை நான் உன்னை உயர்த்துகிறேன் என்று பார். இந்த வார்த்தை உன் மனதில் ஒலிக்கட்டும். நீ அனுபவிக்கும் ஒவ்வொரு திடீர் நிகழ்வும் உன் வாழ்க்கையை புதிய வழிக்கு தள்ளும் ஒரு தெய்வீக அழைப்பு. நீ பயப்பட வேண்டாம், அவள் உன் பக்கம் நிற்கிறாள். சில நேரம் உன் மனம் அமைதியாக இருக்காது. ஏன் என்றால் உன் ஆன்மா பழைய ஆற்றல்களிலிருந்து விடுபட முயற்சிக்கிறது. அந்த மாற்றம் சில நேரம் வலி தரும், ஆனால் அந்த வலி புனிதமானது. அது உன்னுடைய உள்ளத்தை சுத்தப்படுத்தும். நீ அந்த வலியை ஒரு பரிசாக பாரு. உன்னுடைய ஒவ்வொரு கண்ணீரும் உன்னுடைய எதிர்கால ஒளியாக மாறும். தங்கமே, நீ இப்போ ஒரு பருவம் மாறும் மரம் மாதிரி இருக்கிறாய். பழைய இலைகள் உதிர்ந்து போகிறது, ஆனால் அதற்கு பின்னால் புதிய மொட்டுகள் வரப்போகின்றன.
நீ அந்த இலைகளை பார்த்து வருந்தாதே. அந்த உதிர்வில்தான் புதிய வாழ்க்கையின் சுவாசம் இருக்கிறது. உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு திடீர் மாற்றமும் அந்த மொட்டுகளின் தோற்றமே. அம்மன் உன்னிடம் மெல்லச் சொல்கிறாள், மகளே, நானே உன்னை மாற்றுகிறேன். நீ நினைக்கும் துன்பம் நான் அளிக்கும் சோதனை. நீ அதை ஏற்றுக்கொண்டால் அந்த சோதனை ஒரு ஆசீர்வாதமாக மாறும். யாரும் உன் பாதையை முடக்க முடியாது. ஏனெனில் நீ இப்போது தெய்வீக வழிகாட்டுதலில் இருக்கிறாய். சில நேரம் நீ உன்னுடைய கனவுகளை விட்டு விடலாமா என்று நினைக்கிறாய். ஆனால் அம்மன் அதையும் கேட்டு சிரிக்கிறாள். அவள் சொல்கிறாள், மகளே, நான் உன் கனவுகளை காப்பாற்றி வைத்திருக்கிறேன். சரியான நேரத்தில் அதை உனக்கு தருவேன். அந்த நேரம் மிக அருகில். நீ இன்னும் கொஞ்சம் பொறுத்து இரு. அந்த பொறுமையே உன் வெற்றிக்கான சாவி.